இவர்களுக்கு எந்த ஒரு சம்பவத்தை எடுத்தாலும் அது நடக்குமா நடக்காதா, செயல்படுவாங்களா செயல்பட மாட்டாங்களா, இப்படி ஒரு சூழ்நிலையை முன்னாடியே அவங்க சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் சிந்திக்காமலே அப்படி நடந்துடும். இவர்கள் ஒரு திட்டமிட்ட செயல்களை திட்டமிட்டபடி செய்ய முடியாது. தன்னுடைய உழைப்பில் அதிக ஆர்வமும் காட்டினால்தான் இவர்களுக்கு வளர்ச்சி என்பது இருக்கும். இவங்களுக்கு வர வேண்டியது வரும், ஆனால் எப்போ வரும் என்ற கேள்வியோடு தான் வரும். ஊர் விட்டு ஊர் போவதற்கு வாய்ப்பு உள்ளது, இல்லை ஊர் விட்டு ஊர் போயிட்டு போயிட்டு வர வேண்டிய வாய்ப்பு இருக்குது. வணக்கம். அன்பான ஆவணி மாதத்தை எதிர்கொண்டிருக்கும் மீனராசி நேயர்களே, நீங்கள் பல பிறவியின் தொடராக இந்த மீனராசியில் பிறக்கிறீங்க. ஏன்னு கேட்டால் மீனராசி என்பது இரட்டை ராசி, இரட்டை மீன்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கக்கூடியது, முன்னும் பின்னுமாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது. அது காலத்தை அங்கும் இங்குமாக இணைக்கக்கூடிய ராசி அது. அதை தான் இரட்டை வடிவத்தில் காட்டுறது. இவர்களுக்கு எந்த ஒரு சம்பவத்தை எடுத்தாலும் அது நடக்குமா நடக்காதா, செயல்படுவாங்களா செயல்பட மாட்டாங்களா, இப்படி ஒரு சூழ்நிலையை முன்னாடியே அவங்க சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் சிந்திக்காமலே அப்படி நடந்துடும். அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் தனக்குத்தானே அது பரிகாரமாக மாறுகிறது. மீனராசி நேயர்களுக்கு இந்த இரட்டை ராசியும் எதிரே உள்ள இரட்டை ராசியும் அதற்கு நாலில் உள்ள இரட்டை ராசியும் அதற்கு பத்தில் உள்ள இரட்டை ராசியும் இவர்களுக்கு சதுரங்க விளையாட்டு விளையாடும். ஆகையினால் இவர்கள் ஒரு திட்டமிட்ட செயல்களை திட்டமிட்டபடி செய்ய முடியாது. நீங்கள் சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னா, இல்லைங்க நான் சொல்ல மாதிரி இல்லைங்க அன்னு மறுத்துட்டாங்கன்னா அந்த காரியம் நடக்கும். எனக்கு இதை செஞ்சு கொடுங்க நான் செய்கிறேன்னு சொன்னாக்க செய்ய முடியாது. ஏதோ ஒரு அப்ளை பண்ணணும், ஆனால் அங்கே போனால் அவன் வந்து இல்லை அது ஒர்க் பண்ணலை இது ஒர்க் பண்ணலை இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரின்னு திரும்பி வந்து யதார்த்தமாக ஒரு இடத்துக்கு போனால் அங்கே எல்லாமே ஒர்க் பண்ணும். இப்படி தடைகளை கொடுத்து தன்னுடைய அலைச்சலை, தன்னுடைய மனநிலையும் தன்னுடைய உழைப்பில் அதிக ஆர்வமும் காட்டினால்தான் இவர்களுக்கு வளர்ச்சி என்பது இருக்கும். இப்போது இந்த ஆவணி மாதத்தில் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதனால் உடல் சம்பந்தமான மன சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். மூன்றாம் இடத்திலேயே இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் மூன்றில் செவ்வாய் கூட இருப்பதனால் அவனே ஒன்பது கூடையவனாக இருந்தாலும் கூட ரெண்டு கூடையவனாக இருந்து ரெண்டுக்கு ப ரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இவங்களுக்கு வர வேண்டியது வரும், ஆனால் எப்போ வரும் என்ற கேள்வியோடு தான் வரும்.
கால தாமதமாக ஆனாலும் இவர்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வரும். ஏனென்றால் உண்டா இல்லையா, முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, இந்த போராட்டம் பல ஆண்டுகளாக இவர்களுக்கு நடக்கும். காரணம் என்னவென்றால் இந்த ராசிக்கு பனிரெண்டில் வந்த சனீஸ்வரனும் இப்பொழுது பனிரெண்டுக்கு வருவதற்கு முன்னாடி பதினொன்றில் இருந்த சனீஸ்வரன் மூன்றாம் பார்வையாக இந்த மீனராசியை பார்த்ததுனாலும், இப்போ பனிரெண்டில் வந்த அந்த சனீஸ்வரன் ரெண்டாம் மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்த்து அங்கே நீச்ச பார்வை பார்ப்பதனாலும் இவங்களுக்கு தொடர்ந்து போராட்டமாக இருக்குது. ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாகவே இவங்களுடைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதோடு சேர்ந்து இன்றைக்கி ராகுவும் அதில் உட்காந்துருக்க அதிக யோசனை. இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா படுத்து தூங்குவாங்க. நல்ல புண்ணியம் செஞ்சவங்களாக இருந்தால் படுத்து நல்லா தூங்குவாங்க. அப்படி இந்த புண்ணியத்தில் தவறு இருந்தால், தவறு இருந்தால் குறைவாக இருந்தால் அவர்களுக்கு தூக்க மாத்திரையை போட்டால் கூட தூக்கம் வராது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இப்பொழுது இருப்பாங்க. ஏன்? ஆறாம் அதிபதி வலுத்து அந்த இடத்துல இருக்கிறான். பன்னெண்டாம் அதிபதி இடத்த பன்னெண்டாம் அதிபதியை வலுத்து இங்கே பன்னெண்டில் இருக்கான். ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருக்கிறதுனால. ஆனால் ஒரு விஷயம், ஊர் விட்டு ஊர் போவதற்கு வாய்ப்பு உள்ளது, இல்லை ஊர் விட்டு ஊர் போயிட்டு போயிட்டு வர வேண்டிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நல்லா இருக்கிற உடம்ப அது நீங்கள் போய் டாக்டர்கிட்ட மாட்டினீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா இருக்க உடம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை அள்ளி கொடுப்பாங்க. ஏன் நல்லா தானே இருக்குது, ஏன் ஏன் அந்த மாத்திரையை கொடுக்குறேன்னா அதுக்கு பதில் அவனாலையும் சொல்ல முடியாது. நீங்கள் அந்த மாத்திரையை சாப்பிட்றதா சாப்பிட முடியாது கூடாதான்னு முடிவெடுக்க முடியாத நிலைமையில் இருப்பீங்க. ஏன்னு கேட்டால் மற்றவங்களுக்கு நடக்கிற விஷயத்தை உங்களோடு ஒப்பிட்டு உங்கள் நல்லா இருக்க உங்களையும் அந்த சமூக ரீதியாக இழுத்துட்டு போவாங்க. இந்த போராட்டம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கும். உங்கள் பிறப்பின் போது உங்களுடைய அந்த ஆறுக்குடையவன் எங்கு இருந்தானோ அதை பொறுத்து, அந்த சூரிய பகவான் எங்கு இருந்தாரோ அதை பொறுத்து அந்த ராசியின் அதிபதியும் அந்த ஆறுக்குடையவனும் ஒருவருக்கொருவர் ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலோ, இல்லை ராகுவின் சாரத்தில் இருந்தாலோ, சனியின் சாரத்தில் இருந்தாலோ இவர்களுக்கு இந்த மாதம் சற்று பிரச்சனைகள் கொடுத்து கொண்டு இருக்கிற மாதமாக தான் இருக்கிறது. இப்போ ஒரு சில காலங்கள் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலை செய்கிற இடத்துல அடிக்கடி மாற்றி விடுவாங்க. இவங்க நல்லா செஞ்ச வேலையை செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதனால் மன அழுத்தத்தை தரும். மன அழுத்தமும் மனதினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தான் இவங்களுக்கு நோய் நோயின்னு சொல்கிறாங்க. இது மனதளவில் இவங்க சரி செய்யக்கூடியது. இதை போய் டாக்டர்கிட்ட போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நேரங்களில் தான் நாங்கள் என்ன செய்கிறோன்னா, ஸ்லோகங்களை பேசுங்க, ஸ்லோகங்களை படிங்க. அந்த ஒளி அலை கதிர்க்கு முன்னாடி உங்களுடைய சாதாரண நிலையில் உள்ள மன கஷ்டங்களும் துயரங்களும் உங்களை விட்டு விலகும். அந்த விளக்கின் முன்னாடி உங்களுடைய ஸ்லோகங்களை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய ஒளி அலைகள், வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி அலைகள் ஆத்ம ஜோதியை நல்ல விதமாக எடுத்து செல்லும். அந்த ஆத்ம ஜோதியை எடுத்து தரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அந்த ஆத்மஸ்தானமாகிய அந்த சூரியனுடைய வீட்டிலே இருந்து மறைமுக நிழல் போல உங்களுக்கு தொல்லை தரும். பிறக்கும்போது நீங்கள் பிறந்த பொழுது அந்த சூரிய பகவான் மூணாறு பதினொன்றில் இருந்தால் கூட பரவாயில்லை, ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இவரை எப்படி நீங்கள் வழிபட வேண்டும்? சூரிய நமஸ்காரம் செய்வதும் விளக்கேற்றி வச்சு கையெடுத்து கும்பிடுவதும் எட்டு முறையிலேருந்து ஒன்பது முறை, எட்டோ ஒன்பதோ நீங்கள் உங்களை நீங்களே சுற்றுவதும் அங்கே அங் அங்க பிரதர்ஷனம் பண்ணுவது போல உங்கள் உடலை வளைத்து நிமிர்த்தி எடுப்பதனால் உங்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஆகையினால் தைரியமாகவும் மன நிறைவோடும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் இந்த ஆவணி மாதத்தை என்று கேட்டுக்கொண்டு உங்களை அன்பாலும் அறிவாலும் வெல்லக்கூடிய இந்த பூமியில் நீங்கள் சாந்தமாகவும் சர்க்குணத்தாலும் வெல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.